ஈரோட்டில் சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம் துவக்கம். சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம் மற்றும் சட்ட உரிமை தொழிற்சங்கத்தின் ஈரோடு கிளை சோலார் அருகே உள்ள கார்னிஷ் கிளப்பில் துவங்கப்பட்டது. அகில இந்திய நிறுவன தலைவர் அருண் சித்தார்த்தா நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து 80 பெண்களுக்கு இலவச சேலை, உணவு வழங்கினார். அவர் தனது உரையில், இச்சங்கத்தின் மூலம் மக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு வழக்கறிஞரை உருவாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். சட்ட விழிப்புணர்வு முகாமை கூடுதல் ஆட்சியர் ராமகிருஷ்ண சுவாமி துவக்கி வைத்தார். சங்கத்தின் மாநில செயலாளர் ரேவதி கலந்து கொண்டார். மேலும் மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் சாந்தா தேவிக்கு மாநில செயலாளர் பதவி உயர்வு வழங்கி கௌரவித்தார்.
சட்டப்படி நமக்கு வந்து லீகலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தெரியாத விஷயங்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்வைட் பண்ணுங்க.
நம்மளோட தலைவரோட ஆலோசனையை பெற்று நான் அவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்குறேன். அதாவது நேம் தப்பாக இருக்கும், இல்லைன்னா பிறந்த தேதி தப்பாக இருக்கும், இதெல்லாம் இருக்குன்னா.
அந்த மன அமைப்பு சரியா இருந்துச்சுன்னா நம்ம அந்த எமோஷனல் தான் ஒரு திருடிடுறாங்க, கொலை பண்ணிடுறாங்க, தப்பு செய்யறாங்க. அப்போ விவேகானந்தர் என்ன சொன்னார்? 100 இளைஞர்களை கொண்டு நான் வந்து ஒரு நல்ல ஒரு நாட்டை உருவாக்க முடியும். அப்துல் கலாம் வந்து.